வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டத்துல தொடர்ந்து நாய்களால, வெறி நாய்களால ரொம்ப பொதுமக்களுக்கு வந்து இடையூறாக இருந்து வருகிறது. இடையூறு என்றால் அதிக விபத்து ஏற்பட்டு இருசக்கர வாகனத்தில் போற வந்து நாய் போற வரத கடிக்குது, துரத்துது. இது வந்து தொடர்ந்து பொதுமக்கள் வந்து உயிர் சேதம் ஏற்படுது. நிறைய பேருக்கு கை கால் அடிபட்டு ரத்த காயங்களோட கீழே விழுந்து போறாங்க. 108ல அனுப்பி விடுறோம். உயிர் சேதமும் உடனே அங்க உயிர் ஸ்பாட்லயே உயிர் போகுது. இதனால வந்து நாய்களை வந்து அடிப்பதற்கு, கொல்வதற்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியும் இன்னும் வந்து செயல்படாம இருக்கு. ஆகையினால தமிழக அரசு இதனை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்துல, டெல்டா மாவட்டங்கள்ல அதிக அளவுல வந்து தெருநாய்கள் வந்து சுற்றி திரிகிறது. இதனால் வந்து பொதுமக்களுக்கு உயிர் சேதம் மற்றும் கை கால் வந்து இழந்து, உறுப்புகளை இழந்து அவங்க நோய் நொடிய நொண்டியா வந்து போறாங்க. கை காலை வந்து விளங்காம வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறாங்க, சிகிச்சை பெற்று வராங்க. இதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை வந்து உடனடியா அமல்படுத்தணும். நகராட்சி, நகர்ப்புறங்கள்ல, கிராமப்புறங்கள்ல இதை உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். இந்த நாயை வந்து அடிக்கிறதுனால ஒரு சில பேர் வந்து அடிக்கக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நாய்களுக்கு கருத்தடை பண்ணணும். இந்த சாலைகள்ல வந்து சுற்றி திரிகின்ற நாய்களை வந்து உடனடியா பிடித்து அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது இந்த நாயை வந்து கொல்றதுனால வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இதற்கு நிறைய பேர் வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. ஏன்னா கார்ல போறவங்களுக்கு இது வந்து பிரச்சனை கிடையாது. நடந்து செல்பவர்களுக்கு, குழந்தைகளை வந்து கடிச்சு கொதறுது. நம்மளே சாப்பாடு போட்டாலும், பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலும் நம்மளை பாக்குறது இல்ல நாய். அந்த நாய் வந்து உடனடியா அந்த குழந்தைகளை தான் கடிச்சு கொதறதை நம்ம Facebookல, WhatsAppல, சமூக வலைதளங்கள்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு அவங்க யார் பொறுப்பேற்றுக்கிறது? இதுல பொறுப்பேற்றுக்கிறதுக்கு வந்து யாராவது நீங்க சொல்லுங்க. அப்படி வந்து நாய்க்காக பாதுகாப்பு கொடுக்குற நீங்க பல ஏக்கர்ல இடத்த வாங்கி நீங்க வந்து நாயை, உலகத்துல உள்ள அனைத்து நாயும் ஒரு இடத்துல வந்து நீங்க அதை வந்து நீங்க கட்டி போட்டு அதுக்கு நீங்க சாப்பாடு போடுங்க, அதை பராமரிங்க. இப்படி தெருவுல இருக்கிற நாயினால வந்து இன்னைக்கு மனித உயிர்களை வந்து காக்க முடியல. இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? இதனை வந்து கருத்தில் கொண்டுதான் உச்சநீதிமன்றம் வந்து உடனடியாக நாய்களை வந்து கொல்லணும், அதற்கு வந்து கருத்தடை பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதனால எந்த அளவுக்கு இதை வந்து கொல்ல முடியுமோ அதுல வந்து ஒழிக்கணும். ஒழிச்சா மட்டுமே தான் மனித குலத்தை காக்க முடியும். இல்லைனாக்கா மனிதர்கள் நாயாக திரியக்கூடிய காலத்தை வந்து உருவாக்கிடுங்க என்பதை நான் தாழ்மையோடு தமிழ்நாடு மக்கள் முன்னேற்ற பொதுநல சங்கத்தின் சார்பாக நான் தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.